அனைவருக்கும் வணக்கம். இப்போ அந்த ஊறுகாய் தான் போட போகிறோம். இதெல்லாம் ஒரு நூறு பழத்துக்கிட்ட வரும். நல்லா பெரிய பெரிய பழம். அதில் சாறு வந்து நிறைய இருக்கும். இந்த சாறு எந்த எலுமிச்சை மரத்தில் சாறு அதிகமாக இருக்கோ அது வந்து ஊறுகாய்க்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும், நம்ம ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. ஓகேங்களா? நல்லா பெரிய பெரிய பழம் பழம் சூப்பராக பழுத்துருக்கு. இதில் சாறு எடுத்திங்கன்னா நிறைய வரும். இந்த எலுமிச்சை மரம் ரசம் வந்து நிறைய வரும். அதே போல் நல்லா பழுத்த பழத்தில் அதே போல் ஒரு பழத்தில் நீங்கள் ஜூஸு நீங்கள் ஜூஸ் போட்டாலும் சரி, ரெசிபி செஞ்சாலும் சரி, இல்லை லெமன் சாதம் செஞ்சாலும் சரி, இல்லை ஊறுகாய் போட்டாலும் சரி, ஆனால் டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். அதேமாதிரி ரசம் சா சாறு எதில் அதிகமாக இருக்கோ அந்த பழத்தில் வந்து பெனிஃபிட்ஸும் நிறையவே இருக்கும். சில பழத்தில் பார்த்திங்கன்னா க கட் பண்ணிட்டு சாறு எடுத்திங்கன்னா சாரே வராது, அது பழமே பிரயோஜனம் இல்லை. ஆனால் இந்த பழம் அப்படி இல்லைங்க. கட் பண்ணிட்டு அப்படியே எடுத்து பாருங்க, சாறு நிறைய வரும். சாறு சூப்பராக இருக்கும் பழம். இந்த பழத்தை தான் ஊறுகாய் போட போகிறோம். என்ன ஊறுகாய் இருந்தாலும் எலுமிச்சை ஊறுகாய் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வரும். அதுக்குள்ளே அந்த ஊறுகாய் ரெடி பண்ணிடலாம். இதை க்ளீனாக வந்து கட் பண்ணிடலாம். இப்போது இந்த எலுமிச்சை பழம் வந்து எல்லாத்தையும் சூப்பராக கட் பண்ணிடலாங்க. ரசம் சூப்பராக இருக்கும். இந்த சாறு நிறைய வரும். அருமையான டேஸ்ட்டில் ஊறுகாய் செய்ய போகிறோம். ஓகேங்களா? இப்போ இதை கட் பண்ணிடலாம். பாருங்க, எலுமிச்சை பழம் நல்லா பெரிய பெரிய பழமாக இருக்குது. உங்களுக்கு சைஸ் வந்து அது பெரிய பழம் வந்தால் ஒரு எட்டு பீஸ் போடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு எட்டு பீஸ் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் கலரு. அதே போல் இந்த கட்டிங் எட்டு பீஸ் போட்டிங்கன்னா சின்ன சின்ன பீஸாக இருக்கும், அருமையான டேஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? ஊறுகாய் இதே போல் எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். ஓகேங்களா? பாருங்கள், எட்டு பீஸு ரெண்டு பீஸ் ஆகுங்க. இதை சேனல் பண்ணால் நாலு பீஸ் ஆகிடும். அதை மட்டும் ரெண்டு பீஸாக பண்ணிங்கன்னா எட்டு பீஸு. இவ்வளோ தாங்க. இதே போல் எல்லாத்தையும் சூப்பராக கட் பண்ணிடலாம். பாருங்கள், நூறு பழம் ஊறுகாய் வந்து சூப்பராக கட் பண்ணிட்டோம். பாருங்கள், இவ்வளோ அருமையாக இப்போயே சாவலாம் போல் அவ்வளோ அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு, எலுமிச்சம்பழம் பார்க்குறதுக்கு. பாருங்கள், சாறு வந்து பார்த்திங்கன்னா இது பாருங்கள், சாறு நிறைய வரும் இது. ஓகேங்களா? சாறு நிறைய உள்ளதாக பார்த்து நீங்கள் பழம் வாங்கிட்டு வந்து ஊறுகாய் போடுங்க. இல்லை உங்கள் வீட்டில் செடி இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு இருந்தாலும் சரி, சாறு எந்த பழம் பெருசு பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, சின்னதாலும் சாறு வந்து நிறைய வரணும், இந்த ரசம் வந்து நிறைய வரணும். அப்படி உள்ள ஊறுகாயில் போட்டிங்கன்னா ஊறுகாய் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஹெல்த்தியான ஊறுகாயிலே வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் ஊறுகாய் வந்து பார்த்திங்கன்னா செம பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. இப்போ வந்து நல்லா கட் பண்ணிட்டோம். இது மாதிரி நீங்கள் பிளாஸ்டிக் பக்கெட்டில் போட்டு ஊற வைக்கலாம், இல்லைனா இது போல் ஒரு மண் பானையில் போட்டு ஊற வைக்கலாம். நீங்கள் அலுமினியம் அலுமினியத்துலேயோ வேறு எல்லாம் போட்டிங்கன்னா ஓட்டை வந்துடும் பாத்திரம். ஓகேங்களா? உப்பு வந்து தேவையான அளவு போடலாம். ஒரு மூணு கை போட்டால் போதும்னு நினைக்கிறேன்.
பாருங்கள், ஒரு அளவில் ஒரு ஒரு நூறு பழத்தில் ஒரு அளவு ஒரு மூணு போட்டுருக்கேன். இவ்வளோ தாங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க, அப்படியே குலுக்கி குலுக்கி ஒரு ரெண்டு நாளைக்கு வீட்டு உள்ளே வைங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கீழே என்ன வைக்கிற மாதிரி இருந்தால் இந்த மேலே ஃபுல்லாக ஒரு ஒயிட் துணி கட்டிட்டு அப்படியே காய வைக்கலாம். இல்லை நாலாவது மாடி அஞ்சாவது மாடி நீங்கள் மேலே வைக்கிற மாதிரி இருந்தால் இது கட்டவே தேவையில்லை. அப்படியே குழி குழி வெயில் வச்சாலே போதுமாக இருக்கும். கீழே நின்னும்போது டஸ்ட்டெல்லாம் கீழே விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே அஞ்சாவது மாடி ஆறாவது மாடி மேலே அவ்வளோ அந்த அளவுக்கு மேலே வந்து டஸ்ட்டு போகாது. அதனால் இதை நீங்கள் அப்படியே வந்து நல்லா குளி குலுக்கி ரெண்டு நாள் வீட்டில் வச்சுட்டு ஒரு மூணு நாலு நாளைக்கு நல்லா குளி குளி காய வச்சிங்கன்னா ஊறுகாய் பதம் வந்துடும். அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் போட்டு சூப்பராக தாளிச்சிடலாம். ஓகேங்களா? இதை அப்படியே குளிக்கலாம். இப்போ அந்த உப்பெல்லாம் போடாச்சுங்க. அப்படியே நல்லா குளிக்குங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் போட்டுடலாம். இவ்வளோ தாங்க. கல் உப்பு தான் போடணும், தூள் உப்பு போடக்கூடாது. இவ்வளோ தாங்க. இப்போது வீட்டில் இருந்து என்ன பண்ணுறீங்க, லைட்டாக ஒரு துணியோ துணி நம்ம வீட்டில் வந்து கொசுக்களோ மற்றபடி ஈக்களோ எதுவும் இல்லாமல் இருந்தால் நீங்கள் அப்படியே வச்சா ஓகே, ஒன்றும் பிரச்சனை. கரப்பான்பூச்சோ எது இல்லாமல் இருந்தால் நீங்கள் அப்படியே கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கரப்பான்பூச்சி இது மாதிரி இருந்தாலும் இல்லை வந்து கொசு இது மாதிரி இருந்தாலும் அந்த பூச்சிகள் இது மாதிரி இருந்தால் மேலே வந்து உக்காரும், அது நமக்கு சரி வராது. அதனால் நம்ம வீட்டில் இருந்து எதுவும் இல்லாதால நம்ம அப்படியே வைக்க போகிறோம். நீங்கள் அது மாதிரி எதாவது வீட்டில் இருந்ததுன்னா ஒரு வெள்ளை துணியை போட்டு க்ளீனாக கட்டி வச்சுட்டு மூணு நாள் குளி குளி கொடுங்க. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. வந்து மூணு நாள் நல்லா குளி குளி விட்டு காய வைக்கும் போது எப்படின்னு காமிக்கிறோம். ரெண்டு நாள் நல்லா மூணு நாள் அப்படியே க்ளீனாக குளி கொடுங்க. இல்லை நீங்கள் வந்து ஒரு மண் மண் பானை மேல் மூடியோ அல்ல வேறு மூடியை போட்டு மூடி வச்சு கூட நீங்கள் குழி குழி வைக்கலாம். துணி கட்ட முடியலன்னா ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுட்டு குழி குழி கொடுங்க. அதுக்கப்புறம் மூணு நாலு நாள் காய வச்சுட்டு ஊறுகாய் சூப்பர் டேஸ்ட்டில் தாளிச்சிடலாம். ஓகேங்களா? இந்த எலுமிச்சை பழம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று ரெண்டு முறை குழி போட்டுருக்கோம். நேற்று நைட் தான் கட் பண்ணி போட்டோம், மறுநாள் காலைல ஆகிருக்கு. அப்படியே வந்து இந்த உப்பெல்லாம் நல்லா கரையும், நல்லா குழி கொடுங்க. அந்த குழி குழி வந்து ஒரு ரெண்டு நாள் வீட்டிலே வைங்க. ரெண்டு நாள் வீட்டிலே வச்ச உடனே நல்லா ஊறுனதுக்கப்புறம் நாலஞ்சு நாள் நல்லா வெயிலில் காய வைக்கணும். மாடி மேலே லாஸ்ட் மாடியில் காய வைக்கணும். அப்போ நம்ம துணியெல்லாம் மேலே போட தேவையில்லை. அது கீழே ஒன்றாவது மாடி ரெண்டாவது மாடி கீழே வைக்கிற மாதிரி இருந்தால் கம்பல்சரி துணி கட்டி தான் வைக்கணும். அப்போ நல்லா டஸ்ட்டெல்லாம் விழா நல்லா சூப்பராக இருக்கும். அப்படியே தூக்கிட்டு இன்றைக்கி ஒரு நாளாக வச்சுருவோம் வீட்டு உள்ளே. ஊறுகாய் வந்து மூணு நாள் வீட்டில் ஊறி இருக்குது. இப்போ வந்து வெயிலில் வச்சுருக்கோம். ஒரு மூணு நாள் நாலு நாள் நல்லா குளி குளிக்கி நல்லா வெயிலில் க்ளீனாக காய வச்சிடலாம் ஊறுகாயை. இந்த ஊறுகாய் எலுமிச்சம் ஊறுகாய் பாருங்கள், நல்லா பழுத்த பழம் தான். ஒரு நூறு பழம் போட்டிருக்கோம். நல்லா க்ளீனாக வந்து ட்ரை ஆகிருக்கு. நல்லா வந்து பாருங்கள். ரெண்டு நாள் ஒட்டின்னு இருந்தால் என்ன பண்ணுறீங்க, தனித்தனியாக எடுத்து விட்ருங்க. அப்போ தான் வந்து இந்த மிளகாத்தூள்லாம் வந்து நல்லா மசாலா பிடிக்கும். ஓகேங்களா? நம்ம க்ளீனாக வந்து இந்த எலுமிச்சை பழத்தை வந்து கட் பண்ணிட்டு நல்லா உப்பு நல்லா குழி குழி மூணு நாள் வீட்டில் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு நாள் வெயில் வச்சுருந்தோம். லாஸ்ட்டாக வந்து ஃபுல்லாக ட்ரை ஆகிருக்கு. ஊறுகாய் பார்த்து கரெக்டாக வந்துட்டு நல்லா ஊறி இருக்குது. உப்பு வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது. இது லைட்டாக ஒரு சால்ட் ஒரு டீஸ்பூன் போட்டுடலாம். இந்த மிளகாத்தூள் போடும்போது கொஞ்சம் உப்பு கம்மியாகும். ஒரு லைட்டாக ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கடுகு ரெண்டு டீஸ்பூன், வெந்தயம் ரெண்டு டீஸ்பூன். இது பார்த்தீங்கன்னா ஆச்சி சில்லி பவுடர் பத்து ரூபா ஒரு பாக்கெட் எடுத்துக்க. பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ காரம் சாப்பிட்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துருக்கோம். இவ்வளோ தாங்க. இப்போ அந்த கடுகு அடுத்து வெந்தயம் வந்து க்ளீனாக வறுத்தரலாம். இப்போது இந்த வாழை வந்து சூடாகிடுச்சு. வெந்தயம் ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதிகமாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு அளவு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு ஊற போகிறீங்களோ ஒரு நூறு எலுமிச்சை பழத்துக்கு வந்து இந்த அளவு போதுமாக இருக்கும். ரெண்டு டீஸ்பூன் எடுத்துருக்கேன். அதே போல் கடுகு கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் தான். நீங்கள் எவ்வளோ பழம் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதை அளவு சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? நல்லா செவுற அளவுக்கு பொன் நிறம் வர அளவுக்கு வறுத்தரலாம். அதிகமாக வந்து தீ விட்டுறாத க்ளீனாக வறுத்து எடுத்துருங்க. கரெக்டாக நல்லாயிருக்கும். உடனே பொரிய ஆரம்பிக்குது. இதை வந்து ப இந்த அளவு வந்து கரெக்டாக பதம் கரெக்டாக இருக்கும். கலரும் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ க்ளீனாக எடுத்துகிட்டு அப்படியே அதிலே கடுகு வறுத்தரலாம். இதாங்க பதம் கரெக்டாக இருக்குது. இப்போ எடுத்துடலாம் அப்படியே க்ளீனாக. எடுத்துகிட்டு இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கடுகு போட்டுடலாம். இந்த கடுகு வந்து போட்டு அப்படியே க்ளீனாக வறுத்தரலாம். நீங்கள் அதாவது இந்த வெந்தயத்தையும் கடுகும் ஒன்றா போட்டு வறுத்தாலும் வறுக்கலாம், உங்கள் விருப்பம் தான். நான் வந்து தனித்தனியாக வறுத்துட்ருக்கேன். உங்களுக்கு எப்படி விருப்பம் போட்டு வறுத்துடலாம். இதையும் வறுத்துடலாம். அப்புறம் படம் பொரியுது பாருங்கள். இந்த அளவு படம் பொரிஞ்சால் போதும். அளவு பொரிஞ்சால் போதுமாக இருக்கும். இப்போ அப்படியே எடுத்துடலாம். இதை இதை படம் பொரிஞ்சதுன்னா ஓகே, ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஓகேங்களா? இந்த பொரிது நிற்கவும் அப்படியே க்ளீன் எடுத்துடலாம். இப்போ இவ்வளோதாங்க போதுங்க. இப்போ எடுத்துடலாம். இப்போ இதை இது அப்படியே நல்லா ஆறின உடனே இந்த மிக்சியில் போட்டு நீங்கள் இப்போ என்ன உரலில் கூட இடிச்சிக்கலாங்க. இந்த சூடாக அந்த வறுத்த உடனே இடிச்சிங்கன்னா சூ நல்லா சூப்பராக மசிஞ்சிடும். இல்லை மிக்சியில் போட்டு கூட நீங்கள் அரைச்சி எடுத்துடலாம். ஓகேங்களா? வெந்தயம் கடுகு வந்து பார்த்திங்கன்னா க்ளீனாக வந்து ஆறிச்சு, நல்லா அளவுக்கு சூப்பராக அரைச்சி எடுத்துட்டோம். வந்து தாளிச்சிடலாம். ஓகேங்களா? எண்ணெய் வந்து சூடாகிருக்கு. இப்போ பாருங்கள், மிளகாத்தூள் ஃபஸ்ட்டில் போட்டுடலாம். இந்த பச்சை வாடெல்லாம் ஓரளவுக்கு போகிற அளவுக்கு அப்படியே லைட்டாக அப்படி பண்ணுவீங்க. இப்போ நம்ம ஊறுகாயை போட்டுடலாம். ஓகேங்களா? நம்ம கடுகு வெந்தயம் வந்து லாஸ்ட்டில் தான் சேர்க்க போகிறோம். கடுகு வெந்தயத்தூள் அடுத்து பெருங்காயத்தூள் லாஸ்ட்டில் தான் சேர்க்க போகிறோம். பாருங்க, ஓரளவுக்கு இந்த பச்சை வாடெல்லாம் போயிட்டுருக்கோம். இப்போ சேர்த்துலாம் ஊறுகாயை. இப்போ வந்து இந்த ஊறுகாய் போடுறது முன்னாடி அனல் கம்மி பண்ணிடலாம். அப்படியே சிம்லேயே வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா கலக்கலாம். ஓகேங்களா? ஊறுகாய் போட்டிருக்கோம். அப்படியே சிம்லே, அதிகம் தீ வச்சுக்க வேணாங்க. தீ வந்து எப்பயுமே கம்மியாகவே இருக்கட்டும், நல்லது. இந்த ஊறுகாய் வந்து நல்லா கலக்கி கொடுங்க. ஊறுகாய் வந்து ரெண்டு ரெண்டு பீஸாக இருந்ததுன்னா அந்த ரெண்டு ரெண்டு பீஸ் எல்லாம் அப்படி எடுத்து விடுங்க. அப்போ தான் அந்த காரம் வந்து கரெக்டாக இருக்கும். உப்பு கரெக்டாக இருக்கும், காரமும் கரெக்டாக இருக்கணும் இல்லைங்களா? இது பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பீஸாக இருக்குது. அப்படியே எடுத்து விட்ருங்க. அப்படி எடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா கரெக்டாக காரம் உப்பு எல்லாம் கரெக்டான முறையில் இருக்கும். ஓகேங்களா? சரி, நம்ம கலக்கும்போது பார்த்தீங்கன்னா சிம்மில் தான் இருக்கணும் ஒரு பத்து நிமிஷம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம க்ளீனாக ட்ரை பண்ணியிருக்கோம். இருந்தாலும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா க்ளீனாக ட்ரை பண்ணிங்கன்னா ஊறுகாய் கெடாமல் இருக்கும், சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? அதனால் சிம்மில் வச்சுட்டு அப்படியே வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படி எண்ணெயிலே வந்து க்ளீனாக ட்ரை ஆகட்டும். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. அப்படியே க்ளீனாக வந்து நல்லா கலக்கி விட்டுங்க. ஒரு பத்து நிமிஷம் தான் போதுங்க, அதிக நேரம் தேவையில்ல. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு சுத்தமான பாட்டில், சுத்தமாக தயிர் பதம் இல்லாத ஒரு பாட்டில் போட்டு அப்படியே க்ளீனாக வச்சிட்டிங்கன்னா மூணு மாதம் இல்லை ஆறு மாதம் ஆகிடுங்க. சூப்பராக கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இந்த எலுமிச்சம்பழம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அப்பப்போ கிடைக்கக்கூடிய பொருள், கிடைக்கிறதுலாம் டெய்லி எப்போ வேணாலும் கிடைக்கும். அதனால் நம்ம வீட்டுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மட்டும் போட்டுங்க. இப்போ மாங்காய் வந்துன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தான் வரும். அது ஒரு மா ஒரு வருஷம் வரைக்கும் வேணும் இந்த வத்தலாகவும் செஞ்சுக்கலாம். அப்படியே மாங்காய் வத் ஊறுகாயும் போட்டு வச்சுக்கலாம். ஊறுகாய் முடிஞ்சு போச்சுன்னா மறுபடியும் மாங்காய் வத்தலை வந்து ரெடி பண்ணி மறுபடியும் ஊறுகாய் போட்டுக்கலாம். ஆனால் எலுமிச்சம்பழம் அப்படி இல்லை, எப்பயுமே கிடைக்கக்கூடிய பொருள். அதனால் நம்ம வந்து எதுவும் அளவோட வீட்டுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு மட்டும் போட்டு அப்பப்போ க்ளீனாக ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? அப்படியே கலக்கி கலக்கி கொடுங்க ஒரு பத்து நிமிஷம். ஓகேங்களா? பாருங்க, ஊறுகாய்க்கெல்லாம் கரெக்டாக வந்துட்டுருக்கு. எண்ணெய் பத்தலை நினைக்கிறேன். எண்ணெய் லைட்டாக இன்னும் கொஞ்சம் ஊற்ற வேண்டியது இருக்கும். அப்படியே பத்து நிமிஷம் இருக்கட்டுங்க. மிளகாத்தூள் பத்தலை, மறுபடியும் ஒரு பைட் போட்டுருவோம். ரெண்டு பைட் ஆகிடுச்சு. அடுத்து வந்து சால்ட் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கோம். ஓகேங்களா? இதை சேர்த்து நல்லா கலக்கி விட்டுங்க.
ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இறக்கிடலாம். இப்போ ஊறுகாய் ரெடி ஆகிடும். அப்புறம் ஊறுகாய் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போது நம்ம வெந்தயம் சேர்க்கலாம். இது வந்து பெருங்காயத்தூள், பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். பார்த்திங்கன்னா இது வந்து கடுகு, அடுத்து வந்து வெந்தயம் வந்து நல்லா வறுத்துருக்கோம். ஒரு பாதி போடலாம். பாதி போட்டு பத்தலைன்னா மறுபடியும் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? பாதி போட்டு நம்ம நல்லா அதை கலந்துக்கலாம். லாஸ்ட்டில் இறங்கும் போது தான் இதை சேர்க்கணும். பெருங்காயத்தூளையும் கடுகு வெந்தயத்தூளையும் லாஸ்ட்டாக நம்ம இறங்கும் போது சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ சிம்லேயே தாங்க இருக்குது. பத்து நிமிஷம் மேலே ஆச்சு, சிம்மில் தான் இருக்குது. சிம்மில் தான் வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். வெந்தயம் கடுகு தூள் பத்தலைங்க, மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டாச்சு. அவ்வளோதான். இப்போ நல்லா ஒரு கலை கலக்கிட்டிங்கன்னா அப்படியே இறக்கிடலாம் நீங்கள். ஓகேங்களா? அப்படியே சிம்லேயே வச்சுங்க, லாஸ்ட்டாக வைக்கக்கூடாது. அந்த ஊறுகாய் பார்த்து ஸ்டேஜ் கரெக்டாக வந்துருச்சுங்க. அப்படியே கொழ சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் இதை ஆறின உடனே ஒரு நல்ல பாட்டில் எடுத்து அப்படியே க்ளீனாக வந்து சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சுங்க. இது ஒரு மூணு மாதத்துக்கு நம்ம க்ளீனாக ஒரு டைம் ஒரு பீஸ் சாப்பிட்டா போதுமாக இருக்கும். நல்லா பசி எடுக்கும், நல்லா ஜீரணமாகும், நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக இருக்குது. இதில் பல நன்மைகள், எலுமிச்சை மரத்தில் நன்மை பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குங்க. ஓகேங்களா? நல்லா பசி எடுங்க, நல்லா ஜீரணமாகுங்க. இதே போல் வந்து உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பெல்லாம் க்ளீனாக வெளியே கொண்டு வந்துடும். எலுமிச்சை மரத்துக்கு ரொம்ப பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குது. ஓகேங்களா? இப்போ ரெடி ஆகிடுச்சு. அது ஒரு பீஸ் சாப்பிட்டு பார்த்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுங்க. ஒரு பீஸ் சாப்பிட்டு பார்த்துடலாம். உப்பு, புளிப்பு, காரம் மூணுமே கரெக்டான முறையில் இருக்குது. இதே லெவலில் பார்த்து செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். இது நல்லா எலுமிச்சை நல்லா சாறு உள்ள பழமாக கட் பண்ணி செஞ்சுருக்கோம். அதனால் வந்து டேஸ்ட்டு சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது. சில பழம் வந்து சாரே வராது, ரசமே வராது. அந்த பழம் அவ்வளோவா டேஸ்ட் இருக்காது. நல்லா சாறு உள்ள பழம், நல்லா பழுத்த பழம், கரெக்டான பதத்தில் பக்கம் சூப்பராக செஞ்சுருக்கோம். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். ஓகே, இவ்வளோதாங்க. ஒரு வந்து சூப்பராக செஞ்சிட்டோம். நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படின்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் வந்து. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். எலுமிச்சை மரம் ஒரு வந்து எப்பயுமே நோய் எதிர்ப்பு சத்து அதிகம் தான், ரொம்ப நல்லது. ஒரு நாளைக்கு ஒரு மூணு டைமுக்கு மூணு பீஸ் சாப்பிட போதும், ஒரு ஒரு பீஸ். ஓகேங்களா? அப்படி சாப்பிடும்போது நம்ம உடம்பு ஆரோக்கியத்தை தரக்கூடியது. ஓகேங்களா? நல்லா பசி எடுக்கும், நல்லா ஜீரணமாகும், உடம்பே ஆரோக்கியமாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக இருக்குது. அதனால் அடிக்கடி இந்த ஊறுகாய் சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. வாழ்க வளமுடன். Okay guys.